உலகின் ஒட்டுமொத்த தமிழர்களின் குரலாக ஒலிக்கும் SHABA NEWS TAMIL.
அதை நீங்க வந்து டீஆக்டிவேட் பண்ணிடுங்க. அதே மாதிரி சில கிளைகள் மாவட்டங்கள்ல பயன்பாடுகள் குறைவாக இருக்கும், குறைவாக இருக்கு, எந்த ஒரு அவசியமான தேவைகள் இருக்காது. அது எப்பவாவது ஒரு முறை தான்.
இரண்டு இடங்களில நேர்முகம் தேர்வு நடைபெறும். சென்னையிலையும் திருச்சியிலையும் நடைபெறும். இதை மற்ற அனைத்து தேதிகளிலுமே வகுப்பு பாட நாட்களாக இரவு பாடம் நடைபெறும் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
அல்லாஹ் நம்முடைய அனைத்து விதமான பணிகளையும் பொருந்திக் கொள்ள போதுமான என்று அறிவிப்பை நிறைவேற்றுகின்றேன். இருக்கலாம், சில கிளைகளுடைய பொருளாதாரம் வராமல் இருக்கலாம், மாவட்டத்துடைய பொருளாதாரம் வராமல் கூட இருக்கலாம். ஆனா பல மாவட்ட நிர்வாகிகள் வந்திருப்பீங்க, கிளை நிர்வாகிகள் வந்திருப்பீங்க. இதை கொண்டு செய்வதற்கு நீங்க அந்த அக்கௌண்ட்டை வைத்திருக்க தேவையில்லை. நீங்க மாவட்டத்துடைய அக்கௌண்ட்ல கூட கொடுத்து வச்சு என்ன பண்ணலாம், தலைமையில வரவு செலவு கணக்கு வாசிக்கும் போது நீங்க பார்த்திருப்பீங்க, கிளை பள்ளிவாசலுடைய இடம் மாவட்டத்துக்கு கொடுத்து வச்ச தொகைன்னு ஒரு தொகையை சொல்லியிருப்போம். நீங்க சந்தா வசூல் பண்ணுவீங்க, அவங்க பேங்க்ல போடக்கூடியவங்க இருப்பாங்க. அப்படி அப்படி இருக்கும்போது அது மாதிரி இருந்தா கண்டிப்பாக நீங்க வைத்துக் கொள்ளலாம். ஏன்னா இவ்வளவு அக்கௌண்ட்களை வைத்ததும் இல்லை என்பதை நம்ம வந்து ஐடிக்கு தெரிவிக்க தெரிவிக்கக்கூடிய ஒன்றா இருக்கு. ஒண்ணுமே இல்லை, அதை எதுக்கு எடுத்து நம்ம ஒவ்வொரு வருஷமும் திருப்பி திருப்பி. அப்ப இந்த விஷயத்துல பேங்க் விஷயத்திலே பண பரிவர்த்தனை செய்யக்கூடிய பணமாக போடுவது இருப்பதிலையும் ஆலோசனைப்படி செயல்படுங்க. இதை செஞ்சிடலாமா?
யூசுப் அவர்கள் அறிவிப்பார்கள்.
முதலில் நூறு நபர்கள் மட்டுமே இந்த பயிற்சி வகுப்பில் சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள். அதில் பாடம், மசாயில் வகுப்பு, இது போன்ற பாடங்கள் வந்து தினசரி அவர்களிலே கலந்து கொள்ளக்கூடிய ஆர்வம் உள்ளவர்கள், பள்ளிக்கூட மாணவர்கள் அல்லது கல்லூரியில் படித்துக் கொண்டிருப்பவர்கள், அவர்களுக்கான வாய்ப்பு.
குழுவில் மிக முக்கியமான தீர்மானங்கள் நிறைவேற்றியிருக்கின்றோம். இன்றைய தினம் தமிழகத்தில் மிக விரைவில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒவ்வொரு கட்சிகளும் கூட்டணி குறித்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழலில் சந்தர்ப்பவாத கூட்டணி ஒன்று உருவாகி இருக்கிறது. அதாவது பிஜேபி பல்வேறு நெருக்கடிகளை கொடுத்து அதிமுகவை தன்னுடைய கூட்டணியில் இணைத்திருக்கிறது. அதே போல அதிமுகவின் தொண்டர்களின் உரிமையை, எண்ணத்தை உணர்ந்து வென்றெடுக்கக்கூடிய உரிமை மீட்பு அமைப்பாக செயல்பட்டு வந்த வைத்திலிங்கம் போன்றவர்கள், தினகரன் போன்றவர்கள் பல்வேறு நெருக்கடிகளுக்கு உள்ளாகி இன்றைக்கு என்டிஏ கூட்டணியில் ஐக்கியமாகி இருக்கிறார்கள். இது முழுக்க முழுக்க சந்தர்ப்பவாத கூட்டணி. எடப்பாடி அவர்கள் அதிமுகவை அழித்து விடுவார், அதிமுகவை மீட்டெடுப்பதற்கு நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம் என கூறிய வைத்திலிங்கம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சென்றிருக்கின்றார். அதே போல தினகரன் இன்றைக்கு என்டிஏ கூட்டணியில் ஐக்கியமாகி இருக்கிறார் என்றால் நிச்சயம் இது சந்தர்ப்பவாத கூட்டணி. கூட்டணியில் தற்போது அவர்கள் இணைந்திருந்தாலும் காலப்போக்கில் அதிமுக என்கின்ற கட்சியை பாஜக முழுமையாக விழுங்கிவிடும் என்பதுதான் யதார்த்தம். நீங்க பல மாநிலங்களில் கூட்டணி சேர்ந்து தேர்தலில் நின்றவர்கள் இன்றைக்கு அந்த கூட்டணி கட்சிகளை இல்லாமல் செய்துவிட்டு ஆட்சி செய்யக்கூடிய பிஜேபியை நாம் பார்க்க முடிகிறது. இப்படிப்பட்ட நிலை சந்தர்ப்பவாத நிலையாகத்தான் பார்க்கப்படுகிறது. அப்ப தமிழக மக்கள் விழிப்புணர்வோடு இருக்கிறார்கள். பிஜேபி என்கின்ற இந்த ஆக்டோபாஸ் நிச்சயம் அதிமுகவை முழுமையாக விழுங்கிவிடும். கூட்டணி என்கின்ற பெயரில் எம்எல்ஏக்களை விலை பேசி எப்படியாவது ஆட்சியை பிடித்துவிட வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு பிஜேபி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த சந்தர்ப்பவாத கூட்டணியை தமிழக மக்கள் உணர்வார்கள், அவர்களுக்கு சரியான பாடத்தை புகட்டுவார்கள் என்பதையும் நாங்கள் இந்த பொதுக்குழுவின் வாயிலாக மக்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே நேரத்தில் பிஜேபி ஆட்சி அமைக்க வழிகாட்டக்கூடிய, ஓட்டுகளை பிரிக்கக்கூடிய தவெக, நாம் தமிழர் போன்ற கட்சிகள் செயல்படுகின்றன. இந்த கட்சிகள் ஓட்டுகளை பிரிப்பதன் மூலம் பிஜேபி கூட்டணி கட்சி அல்லது அதிமுக கூட்டணி ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி ஆட்சிக்கு வந்தது என்று சொன்னால் அமைதி பூங்காவாக இருக்கக்கூடிய தமிழகம் பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்படும் என்பதை மக்கள் உணர்வார்கள். எனவே பிஜேபி கூட்டணி வெற்றி பெறாமல் வெற்றி பெறாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால், பிஜேபி கூட்டணி ஆட்சிக்கு வராமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால், அமைதி பூங்காவாக தமிழகம் திகழ வேண்டும் என்று சொன்னால் ஓட்டுகளை பிரிக்கக்கூடிய கட்சிகளுக்கு ஓட்டு வாக்களிக்காமல் இருக்க வேண்டும், சந்தர்ப்பவாத கூட்டணிகளுக்கு வாக்களிக்காமல் இருக்க வேண்டும். யாருக்கு வாக்களித்தால் தமிழகம் சிறப்பாக இருக்கும் என்பதை தமிழக மக்கள் அறிவார்கள். அதை உணர்ந்து அவர்கள் வாக்களிக்க வேண்டும் என்பதையும் இந்த தீர்மானத்தின் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அதே போல தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் சரி, தமிழகத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களின் மக்கள் தொகைக்கேற்ப விகிதாச்சாரத்தின் அடிப்படையில் அந்தந்த கட்சிகள் அந்த கட்சிகளில் இஸ்லாமிய வேட்பாளர்களை முன்னிறுத்தக்கூடிய விகிதாச்சார அடிப்படையில் இஸ்லாமிய வேட்பாளர்களை சட்டமன்ற தேர்தலில் நிறுத்த வேண்டும். அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, தற்போது புதிதாக தேர்தலில் போட்டியிடக்கூடிய தவெகவாக இருந்தாலும் சரி, இஸ்லாமியர்களின் மக்கள் தொகை விகிதாச்சாரத்திற்கேற்ப இஸ்லாமிய வேட்பாளர்களை சட்டமன்ற தேர்தலில் நிறுத்த வேண்டும் என்பதையும் நாங்கள் கோரிக்கையாக இந்த தீர்மானத்தில் வைத்திருக்கின்றோம். அதே போல நீண்ட காலமாக சிறையில் அடைப்பட்டிருக்கக்கூடிய அப்பாவி சிறைவாசிகளை விடுதலை செய்ய கோரி பல்வேறு தீர்மானங்கள் இயற்றப்பட்டிருக்கிறது. பல கட்டங்களில் தமிழக முதல்வருக்கு நாங்கள் வலியுறுத்தியிருக்கின்றோம். அதை ஏற்று தமிழக முதல்வர் ஆளுநருக்கு அந்த கோரிக்கையை, அந்த மசோதாவை அனுப்பியிருக்கிறார். ஆனால் ஆளுநராக இருக்கக்கூடிய என் ஆர் ரவி அவர்கள் தொடர்ந்து தொடர்ந்து மாநிலத்தோடு விரோத போக்கை பின்பற்றிக் கொண்டிருக்கின்றார். மக்கள் நல திட்டங்களை பலவற்றை செயல்படுத்த விடாமல், மசோதாக்களுக்கு கையொப்பமிட்டு அந்த மசோதாவை பாஸ் செய்ய விடாமல் தடையாக இருக்கின்றார். இப்படிப்பட்ட ஆளுநரின் செயல்பாடு தமிழகத்தின் நலனை பாதிக்கக்கூடியதாக இருக்கிறது. சமீபத்தில் நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலும் ஆளுநர் அவர்கள் வெளியேறியிருப்பது தமிழகத்தின் நலனுக்கு மிகப்பெரிய முட்டுக்கட்டையாக அவர் இருக்கிறார் என்பதை வெளிப்படைத்த வெளிப்படையாக காட்டியிருக்கிறது. மத்திய அரசு உடனடியாக ஆளுநரை திரும்ப பெற வேண்டும். அதே போல பல மாதங்களாக சிறைவாசி விடுதலை தொடர்பான மசோதா ஆளுநர் பார்வைக்கு அனுப்பப்பட்டு கையொப்பம் இடாமல் பல ஆண்டுகளாக கிடப்பில் கிடக்கிறது. உடனடியாக ஆளுநர் அதில் கையொப்பமிட்டு சிறைவாசி விடுதலை விஷயத்தில் முடிவெடுக்க வேண்டும் என்பதையும் இந்த பொதுக்குழு வாயிலாக நாங்கள் வலியுறுத்தியிருக்கின்றோம். அதே போல திருப்பரங்குன்றம் விஷயத்தில் நிறைய வரலாற்று சான்றுகள், நிறைய நேரடியான ஆதாரங்கள், சிக்கந்தர் மலை என்பதற்கும் பல ஆண்டுகளாக சிக்கந்தர் மலையில் இஸ்லாமியர்களும் இந்து மக்களும் இணக்கமாக இருந்தார்கள் என்பதற்கு வரலாற்று சான்றுகள் இருக்கிறது. ஆனால் அந்த வரலாற்று சான்றுகள் எல்லாம் கவனத்தில் எடுத்துக் கொள்ளாமல் நீதிபதி ஒருதலைபட்சமாக தீர்ப்பு வழங்கியிருப்பதும், இரண்டு அமர்வு கொண்ட நீதிபதிகள் ஒருதலைபட்சமாக தீர்ப்பு வழங்கியிருப்பதும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நடுநிலையான மக்கள், சிறுபான்மையின் மக்களுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. தீர்ப்பு என்பது சட்டத்தின் அடிப்படையிலும் ஆதாரத்தின் அடிப்படையிலும் வரலாற்றின் அடிப்படையிலும் இருக்க வேண்டும். இதற்கு மாற்றமாக தீர்ப்பு வந்திருப்பது மிகவும் வருந்தத்தக்க ஒன்றாக இருக்கிறது. ஆதாரங்களை அடிப்படையாக கொண்டு தீர்ப்புகள் வழங்கப்பட வேண்டும் என்பதையும் நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம்.
சார், வரும் தேர்தலில் வந்து தவ்ஹீத் ஜமாத் வந்து யாருக்கு ஆதரவு அளிப்பாங்க? எந்த எந்த கூட்டணிக்கு ஆதரவு?
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தை பொறுத்தவரை தேர்தல் நிலைப்பாடுகள் என்ன என்பது மக்கள் அறிவார்கள். நாங்கள் எந்த கட்சியும் நேரடியாக ஆதரிக்க மாட்டோம். அதே நேரத்தில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய நலன் காக்கக்கூடிய செயல் திட்டங்கள் யார் கொண்டு வருகிறார்களோ அவர்களுக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் வாக்களிப்பார்கள். அவர்களுக்குத்தான் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் ஆதரவாக இருக்கும் என்பதை அவர்கள் உணர்வார்கள். தமிழகத்தை பொறுத்தவரை வக்போர்டு திருத்த சட்டமாக இருந்தாலும் சரி, சிஏஏ என்ஆர்சி போன்ற அடக்குமுறை சட்டங்களுக்கு எதிராக திராவிட முன்னேற்ற கழகம் செயல்பட்டிருக்கிறது. அதே போல வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடை உயர்த்தி வழங்க வேண்டும் என தமிழக முதல்வரை சந்தித்து கோரிக்கை வைத்திருக்கின்றோம். இந்த பொதுக்குழுவிலும் தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கின்றோம். தமிழக முதல்வர் இஸ்லாமியர்களுக்கு வழங்கக்கூடிய மூன்று புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை உயர்த்தி வழங்கினார் என்று சொன்னால் நிச்சயமாக ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் நன்றி கடனாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிப்பார்கள். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தை பொறுத்தவரை எந்த இயக்கம் சிறுபான்மை நலன் காக்கக்கூடிய இயக்கமாக செயல்படுகிறதோ அந்த இயக்கத்திற்கு வாக்களிக்கக்கூடியவர்களை நிச்சயம் நாங்கள் ஆதரிக்கின்றோம். எங்கள் நிலைப்பாடை மக்கள் நன்காக அறிவார்கள்.
விஜய் விஜயோடைய கட்சி வந்து பி டீமா பிஜேபியோட பி டீமா வந்து செயல்படுறதா ஒரு கருத்து நிலவுது. அதை சிறுபான்மையோட வாக்குகளை பிரிக்கிறதுக்காக வேண்டிதான் அவங்கள நிறுத்தியிருக்காங்க சொல்றாங்களா, அவங்க அதை பத்தி உங்க கருத்து?
விஜய் கட்சி கட்சியை பொறுத்தவரை பிஜேபியோட பி டீம் ஏ டீம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து உறுதி. ஆனா விஜய் தற்போதுதான் முதல் முறையாக சட்டமன்ற தேர்தலை சந்திக்க போகின்றார். அவர்களுடைய ஒரு முடிவில்லாத ஒரு நிலை இருக்கிறது. ஆனால் இந்த நிலை தமிழகத்தில் அமைதியான ஆட்சி வர வேண்டும், பாசிச சிந்தனை பிடிக்க வேண்டும், பல்வேறு நெருக்கடிகளை கொடுத்து கூட்டணி அமைத்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலையில் தவெகவிற்கு மக்கள் வாக்களித்தார்கள் என்று சொன்னால் அது நிச்சயம் ஒரு நல்லாட்சி வருவதற்கு தடையாக இருக்கும். அதனால எங்களுடைய கோரிக்கை என்னவென்று சொன்னால், தவெகவை பொறுத்தவரை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கிறது. ஒரு கொள்கை திட்டம் சரியாக வகுக்கப்படவில்லை. யாரெல்லாம் வேட்பாளராக நிற்பார்கள், அவர்களுடைய பின்புலம் என்ன, அவர்களுடைய சேவை நோக்கு என்ன என்பதையெல்லாம் அறியாத நிலையில் அவர்களுக்கு வாக்களிப்பது என்பது நிச்சயம் பாசிச சிந்தனை கொண்டவர்கள் ஆட்சிக்கு வரக்கூடிய நிலை ஏற்படும் என்பதால் விஜய்க்கு வாக்களிப்பதை காட்டிலும் யாருக்கு வாக்களித்தால் வெற்றி பெறுவார்கள், யார் அமைதியான சூழ்நிலையை தமிழகத்தில் உருவாக்குவார்கள், மக்கள் நலனை செய்வார்கள் என்பதை உணர்ந்து மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. தவெகவிற்கு வாக்களித்தால் நிச்சயம் அது பாசிச சிந்தனை கொண்ட ஆட்சி வருவதற்கு வழிவகுக்கும் என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
போதைக்கு எதிராக மதுக்கடை மூடணும் தீர்மானம். இந்த திமுக அரசு வந்த பிறகு கஞ்சா, அபின் மற்றும் இதெல்லாம் விற்பனை அதிகம். நீங்க திருத்தணும், இளைஞர்களை நல்வழிப்படுத்தணும் தீர்மானம் போட்டு முதல் தீர்மானம். அதை பத்தி என்ன சொல்றீங்க?
தமிழக முதல்வரை சந்திக்கும் போதும் சரி, தமிழக முக்கிய பிரமுகர்களை சந்திக்கும் பொழுதும் பூரண மதுவிலக்கை தமிழகத்தில் கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்தி வருகின்றோம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது பரிசீலனையில் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. தமிழகத்தில் உள்ள நிதி நிலைமையை பொறுத்தவரை மத்திய அரசை சார்ந்துதான் இருக்கிறது. பல தொகை இன்னும் விடுவிக்கப்படாமல் இருக்கிறது. அப்ப அந்த மது மூலம் வரக்கூடிய வருவாய் தான் தமிழகத்திற்கு மிகப்பெரிய வருவாயாக இருக்கிறது. மக்கள் நலன் செயல் திட்டங்கள் செய்வதற்கு இந்த டாஸ்மாக் மூலம் வரக்கூடிய வருவாய் தான் அவர்களுக்கு மிகப்பெரிய வருவாயாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் மத்திய அரசாங்கம் ஜிடி அவர்கள் கொடுக்கக்கூடிய தொகையை விடுவிக்காமல் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அதிரடியாக அவர்கள் மது பூரண மதுவிலக்கை கொண்டு வருவதற்கு தயக்கம் காட்டுகிறார்கள். நிதிநிலை சரியானால் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்பதாக தமிழக அரசு பல கட்டங்களில் அறிவித்து தெரிவித்திருக்கிறார்கள். மெல்ல மெல்ல பூரண மதுவிலக்கை கொண்டு வருவதற்கு அவர்கள் முயற்சி செய்வதாக கூறியிருக்கிறார்கள். அந்த கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்தி கொண்டுதான் இருக்கிறோம்.
கஞ்சா பத்தி பேச, இன்னைக்கு கஞ்சா கலாச்சாரம் பெருமளவு அதிகமாயிருக்கு. பள்ளிகள், கல்லூரிகள். நீங்க அதை கூட பேசி
நாங்கள் பல இடங்கள்ல போதை வஸ்து எதிராக போராட்டங்கள் நடத்தியிருக்கிறோம். தமிழக அரசும் பாத்தீங்க அப்படின்னா மிக நெருக்கடியாக மிக கடுமையான சட்டங்களை, போதைப் பொருள் வஸ்து இருந்தால் அவர்களுடைய சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படும், ஜாமீன்ல வர முடியாத அளவிற்கு பத்து ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை என்ற சட்டத்தை எல்லாம் மாநில அரசு கொண்டு வந்திருக்கிறது. இன்னும் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்திக் கொண்டிருக்கின்றோம்.
கட்சியை சேர்ந்தவங்க arrest ஆகி
நீங்க திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் சொல்ல முடியாது, எல்லா கட்சியை சேர்ந்தவர்களும் ஆஹ் போதை வஸ்து விற்கக்கூடியவர்கள் தான் இருக்கிறாங்க. அதில் ஆளும் கட்சி அவர்கள் கூடுதல் பொறுப்பு இருப்பதனால் அவர்கள் உடனடியாக இந்த போதை வஸ்து, போதைப் பொருட்கள், கஞ்சா போன்றவற்றை ஆஹ் முழுமையாக தடை செய்ய வேண்டும், கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் கோரிக்கையாக வைத்திருக்கின்றோம். தமிழக அரசு ஒரு திருப்திகரமான நடவடிக்கை மெல்ல மெல்ல எடுக்கிறது, இன்னும் வீரியமாக இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் எழுதுகிறோம்.
தேர்தல் வாக்குறுதி நீங்க அட்ஜஸ்ட் செய்தாங்கல்ல, அஞ்சு சதவீதமாக கொடுங்க அப்படின்னு கேட்கிறாங்க. இது ஒரு கண்டிஷன் ஆகுது. இஸ்லாமியர்கள் வலியுறுத்தி நீங்க வந்து நிர்பந்தம்.
நாங்கள் மூன்று புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி கொண்டுதான் இருக்கின்றோம். ஒவ்வொரு பொதுக்கூட்டம், மாநாடுகள், பொதுக்குழுக்களை தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறோம். தமிழக முதல்வருடைய கவனத்திற்கும் அதை கொண்டு சென்றிருக்கிறோம். முக்கிய அமைச்சருடைய கவனத்திற்கும் கொண்டு சென்றிருக்கிறோம். அதே போல பாத்தீங்க அப்படின்னாக்க தேர்தல் அறிக்கை தயார் பண்ற குழுக்கும் எங்களுடைய அந்த கோரிக்கையை வைத்திருக்கிறோம். இந்த மூன்று புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு என்பது எங்களுடைய கோரிக்கை என்பதை தமிழக முதல்வர் அறிவார். ஆஹ் நாங்க தேர்தலுக்குள்ள அவர் கொண்டு வருவார், ஆஹ் ஏழு சதவீதமா உயர்த்தி தருவார் என்பதை நாங்கள் வலியுறுத்துறோம். குறைந்தபட்சம் மூன்று புள்ளி ஐந்து சதவீதமாக அவர் உயர்த்தி தருவார் என்கின்ற நம்பிக்கை இருக்கிறது. சாரி மோசமா சார் மூன்று புள்ளி ஐந்து சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக உயர்த்தி தருவார் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. ஆஹ் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை சந்திப்பதற்கு முன்பு தீர்வு காண்பார் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
இதுக்கு வக்போர்டு சம்பந்தப்பட்ட தமிழக அரசு அந்த வக்போர்டு திருத்தி அதுவும் வந்து கோர்ட்ல ஸ்டே ஆயிருக்கு.
நீங்க எப்படி கருதுறீங்க? அதை ஆதரிக்கிறதா தமிழக அரசு? அதை ஆதரிக்க நீங்க பேசல. ஆனா அது ஷரத்துக்களை தான் இவங்க கொண்டு வந்து
இல்ல, வக்போர்டு திருத்த சட்டத்துல வந்து அவங்க மாற்றங்கள் கொண்டு வந்திருப்பதே பாத்தீங்க அப்படின்னா அந்த திருத்த சட்டத்திற்கு மாற்றாகத்தான் தமிழக அரசு வந்து வக்பு திருத்தத்துல ஒரு மாற்றத்தை தேர்தல் தேர்தல் முறையில கொண்டு வந்திருக்கிறாங்க. அதை எடுத்து ஒரு தரப்பினர் ஆஹ் திருத்தத்தை வந்து நடைமுறைப்படுத்தல அப்படிங்கிறதான் மேல போயிருக்கிறாங்க, தடை வாங்கியிருக்கிறாங்க. தமிழக அரசை பொறுத்தவரை சிறுபான்மை அரசுக்கு பாதுகாப்பானதாக இருக்கிறது. அது என்ஆர்சியாக இருக்கட்டும், சிஏவாக இருக்கட்டும், வக்பு திருத்த சட்டத்தை தமிழகத்துல நிறைவேற்ற மாட்டோம் அப்படிங்கிற தீர்மானத்தை நிறைவேற்றியதாக இருக்கட்டும், தமிழக அரசு இதுவரை எடுத்த நடவடிக்கைகள் சிறுபான்மையினருக்கு ஆதரவாகத்தான் இருக்கிறது. அந்த ஆதரவு மக்களிடத்துல ஒரு நல்ல மதிப்பை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கொடுத்திருக்கிறது.
இப்போ நீங்க வந்து சந்தர்ப்பவாத கூட்டணி ஆரம்பத்திலேயே சொல்லிட்டீங்க. வந்து டைரக்டா வந்து இது வரைக்கும் நீங்க திமுகவுக்கு ஆதரவு சொல்ல ThawheedJamaath வந்து சொல்லலை அப்படிங்கிறது கருத்தா இருக்கு.
இல்ல, திமுகவிற்கு நாங்க
இப்போ டிஎம்கேக்கு நீங்க ஆதரவு தெரிவிக்கிறீங்களா இல்லையா? ஏன்னா பிஜேபி வந்து எதிர்க்கிறீங்க, டிஎம்கேக்கு எதிர் டிஎம்கேக்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்களா இந்த கூட்டத்தின் வாயிலா அப்படிங்கிறதான்.
நாங்க நேரடியா ஆதரவு அப்படிங்கிறதை காட்டிலும் எங்க சமூகத்துக்கு யார் நல்லது செய்கிறார்களோ அவர்களுக்கு நாங்கள் ஆதரவுங்கிறது மக்கள் தெரியும் எங்களுக்கு. எங்க சமூகத்துக்கு என்ன அப்படின்னா நாங்க ஓட்டு வாங்குறதோ சீட்டு வாங்குறதெல்லாம் கிடையாது. எங்களுடைய நோ நோக்கம் என்னன்னா எங்களுடைய மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய அரசு யாராக இருந்தாலும் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிப்போம். அந்த வகையில இன்றைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம். அவர்கள் ஏற்கனவே தேர்தல் வாக்குறுதியா மூன்று புள்ளி ஐந்து சதவீதத்தை உயர்த்தி தருவோம் என வாக்குறுதி கொடுத்தார்கள். நான்கு ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கிறது. அந்த வாக்குறுதியை இன்னும் நிறைவேற்றவில்லை என்கின்ற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அதை வந்து நம்ம அழுத்தம் கொடுத்திருக்கிறோம், திராவிட முன்னேற்ற கழக தலைமைக்கு கொடுத்திருக்கிறோம், முதல்வருக்கு தெரிவித்திருக்கின்றோம். சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக அதை நிறைவேற்றினாலோ அல்லது சட்டமன்ற தேர்தலை சந்திப்பதற்கு முன்பாக அடுத்த முறை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த இடஒதுக்கீடை உடனடியாக நாங்கள் உயர்த்தி தருவோம் என்ற அந்த வாக்குறுதியை திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்தாலோ அது நிச்சயம் சிறுபான்மை மக்களை வாக்குகளை பெறக்கூடியதாக இருக்கும். அப்படி வாக்குறுதி கொடுக்கப்பட்டால் அல்லது நடவடிக்கை உயர்த்தி வழங்கப்பட்டால் நிச்சயம் சிறுபான்மை அவர்களுக்கு திமுகவுக்கு வாக்களிப்பார்கள். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் அதைத்தான் வலியுறுத்தும். மக்கள் நலன் செய்யக்கூடிய அரசுக்கு வாக்களிங்கிறத தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சொல்லும். நிறைய விளக்கம் சொல்லி இருக்கிறோம். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தை பொறுத்தவரை ஆஹ் சுயநலன் காக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆஹ் பிற இயக்கங்கள்கிட்ட போய் கையேந்தி நிற்கிறதோ அல்லது வந்து கை கட்டி நிற்கக்கூடியதோ ஆஹ் இயக்கம் கிடையாது. இது வந்து எங்களுடைய நாங்கள் மதிக்கக்கூடிய உயிரினும் மேலாக மதிக்கக்கூடிய நபிகளார் அவர்கள் என்பது மக்கள் உணர்வார்கள். அதனால நாங்க வந்து மக்கள் நலன் என்பது மக்கள் உணர்வார்கள். அதனால நாங்க வந்து மக்கள் நலன் செய்யக்கூடியவர்கள் இவர்கள் என்று சொன்னாலே மக்கள் யாருக்கு வாக்களிக்கணுங்கிறது புரிஞ்சுக்குவாங்க.
திராவிட கழகம்.
இது போன்ற முக்கிய செய்திகளை காண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.